யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
காரம்பாக்கம் இ.கந்தன் அவர்கள் தலைமையில், அவரது ஏற்பாட்டில் பூத் கமிட்டி கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மதுரவாயல் மேற்கு பகுதி கழகம் சார்பில் 13.4.2025 அன்று மாலை 6 மணி அளவில் போரூர் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கள ஆய்வுக் கூட்டம் காரம்பாக்கம் இ.கந்தன் அவர்கள் தலைமையில், அவரது ஏற்பாட்டில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும், கழக அமைப்பு செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான ப.பெஞ்சமின் அவர்களும், அதிமுக அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர்.மனோ அவர்களும் வருகை தந்து கள ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக துணை செயலாளரும், திருவள்ளூர் மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் துணைத் தலைவருமான காசு ஜனார்தனம் அவர்கள் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றிய இக்கூட்டத்தில், மதுரவாயல் மேற்கு பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் பி.எஸ்.குமார், மகேஷ், மோகன், கே. மோகன், ஜே. லோகேஷ், ஜி. முருகேசன் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்திய இக்கூட்டத்தில், மாவட்ட கழக பொருளாளர் வானகரம் கே. ராஜா என்கிற பேரழகன், மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் கே.ஒய். மகேஷ், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளரும், மதுரவாயல் மேற்கு பகுதி பூத் கமிட்டி பொறுப்பாளருமான ஜே. அபிஷேக் ஜேக்கப், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவரும், மதுரவாயல் மேற்கு பகுதி பூத் கமிட்டி பொறுப்பாளருமான பி.எம். சதீஷ்குமார், பகுதி கழக இணை செயலாளரும், சென்னை மாநகராட்சி முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான தங்கம் ராஜேந்திரன், பகுதி கழக துணை செயலாளர் பி.கே. சாலப்பன், பி.கே. காலப்பன், பகுதி கழக துணை செயலாளர் ஜே.பி. நான்சி, பகுதி கழக மாவட்ட பிரதிநிதி ஜெயந்தி சங்கர், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் எம். பஞ்சாட்சரம், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் பி. விக்னேஷ் பெருமாள், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைத் தலைவர் பி.கே. முரளி, பகுதி இளைஞர் பாசறை செயலாளர் பி.எல். சங்கர், பகுதி எம்ஜிஆர் மன்ற தலைவர் ரயில்வே விஸ்வநாதன், பகுதி அம்மா பேரவை தலைவர் எஸ். சிவராஜ், பகுதி மகளிர் அணி தலைவர் ஏ. பெர்னாமேரி, 153வது வட்டக்கழக பொருளாளர் ஜானகிராமன், 151வது வட்டக்கழக அவைத்தலைவர் எம். மலைசாமி, 153வது கிழக்கு வட்டக்கழக அவைத்தலைவர் பி.எம். மணி, 150வது வார்டு எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர். ஏழுமலை, 150வது கிழக்கு வட்டக்கழக பிரதிநிதி பி. சந்திரன், 151வது வட்டக்கழக பிரதிநிதி டி. கோவிந்தன், 153வது வட்டக்கழக பிரதிநிதி என். மஞ்சுநாதன், 153வது மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்றம் வி. கோதண்டராமன், 150வது முன்னாள் வட்டக்கழக துணை செயலாளர் ஏ. செல்வம், டி. ஜோசப் பாபு, பூத் கமிட்டி தலைவர் ஜி. ஜெயராமன் உள்ளிட்ட பலர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
358 மொத்த ஓட்டு. ஆ? பாலாஜி, எம் பாலாஜி, பாக்கியலட்சுமி, முரளி.
இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மேற்கு பகுதியுடைய கழக செயலாளர் ஏ. கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கள ஆய்வு செய்வதற்காக வருகை தந்திருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் ராயபுரம் மனோ அவர்களே, இந்த இயக்கத்தை இந்த ஆய்வுக் கூட்டத்தை கடந்த 2 மாத காலமாக மாவட்டம் முழுவதும் எல்லா இடங்களிலும் நடத்தி களப்பணிக்கு தயார்படுத்தியிருக்கிற தயார் நிலையிலே இன்றைக்கு கழகத்தை கொண்டு சென்றிருக்கிற நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மா. பெஞ்சமின் அவர்களே, கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய சாதுரியமான ஒரு தேர்தல் கூட்டணியை நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் 2026 நம்முடைய பொதுச் செயலாளர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை உறுதி செய்கிற வகையிலே இன்றைக்கு இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது.
2026 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அமர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்திற்கு தர இருக்கின்ற அருமை அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இந்த பூத் கமிட்டிகளை அமைத்து இந்த பூத் கமிட்டியினுடைய நிர்வாகத்தை கள ஆய்வு செய்கின்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களுடைய வழியில் இன்றைக்கு நமது இயக்கத்தை வழிபோடு வழிபட்டு வருகின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய சட்டமன்றத்துடைய பிரதான எதிர்க்கட்சியுடைய தலைவர், நாளைய தமிழகத்துடைய முதல்வர், என்றும் மக்களின் முதல்வர் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணையின்படி இன்றைய தினம் நம்முடைய திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுரவாயல் மேற்கு பகுதியில் இன்றைக்கு பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியை, இரண்டாம் கட்ட பணியை இன்றைக்கு தொகுதி முழுவதும் முடித்துவிட்டு நம்ம இரண்டாம் கட்ட பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியை இன்றைக்கு நமது மதுரவாயல் மேற்கு பகுதியில சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலாளர் மரியாதைக்குரிய காரம்பாக்கம் இ.கந்தன் அவர்களே, இந்த நல்ல ஆய்வு கூட்டத்தில் எனக்கு முன்பாக நல்லதொரு கருத்துக்களை எல்லாம், நல்ல பேருடைய ஆலோசனைகளை எல்லாம் இங்கே எடுத்துரைத்து அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர், நமது மாவட்டத்துடைய பொறுப்பாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணன் திரு ராயபுரம் ஆர் மனோ அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே வரவேற்பு அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் காசு ஜனார்த்தன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் அருமை அண்ணன் கே ராஜா என்ற பேரழகன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்வை பகுதி கழகத்துடைய செயலாளரோடு இணைந்து இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியை விரைவாக செய்திடக்கூடிய வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் அருமை அண்ணன் பி.எஸ். குமார் அவர்களே, அருமை அண்ணன் மோகன் கே மோகன் அவர்களே, ஜே லோகேஷ் அவர்களே, எம் மோகன் அவர்களே, முருகன் என்கின்ற முருகேசன் அவர்களே, மகேஷ் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியை இன்றைக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே பொறுப்பாளராக இன்றைக்கு நியமிக்கப்பட்டு கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த பகுதியில சிறப்பான முறையில பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியை சிறந்த முறையில பகுதி கழகத்துடைய செயலரோடு இணைந்து பணியாற்றிக் கொள்ளக்கூடிய பொறுப்பாளர்கள் அன்பு சகோதரர் கே ஒய் மகேஷ் அவர்களே, அன்பு தம்பி ஜே அபிஷேக் ஜேக்கப் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த அன்பு சகோதரர் சதீஷ்குமார் அவர்களே, ரகு அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கு கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய அன்பு சகோதரர் ஜி கே பாலாஜி அவர்களே, அருமை பி கே காலப்பன் அவர்களே, கோபு அவர்களே, தங்கம் ராஜேந்திரன் அவர்களே, நான்சி கோமதி அவர்களே, திருமதி லதா குமார் அவர்களே, பெர்னாமேரி அவர்களே, வரதம்மாள் அவர்களே, ஜெயந்தி அவர்களே, சங்கீதா அவர்களே, இந்திரா அவர்களே, அருமையண்ணன் பி எம் மணி அவர்களே, ஜானகிராம் ஆசிரியர் ஜானகிராம் அவர்களே, பி எஸ் மூர்த்தி அவர்களே, விநாயகம் அவர்களே, வழக்கறிஞர் முரளி அவர்களே, முகமது அலி அவர்களே, சங்கர் அவர்களே, சசிகுமார் அவர்களே, சிவராஜ் அவர்களே, சந்தோஷ் அவர்களே, பரத் அவர்களே, பஞ்சாட்சரம் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியில பங்கு கொடுக்கக்கூடிய இயக்கத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய அத்துணை பொறுப்பாளர்களே, இன்றைக்கு பூத் கமிட்டியில 9 நிர்வாகிகளாக இன்றைக்கு பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய அருமையான பழனிசாமி உட்காருங்க, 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 உட்காருங்க. நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நமது கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடிய ஆலோசனையின்படியும் ஆணையின்படியும் இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணி இன்றைக்கு இயக்கத்தில் இருக்கக்கூடிய கிளைக்கழகங்கள், பேரூராட்சி வார்டுகள், நகராட்சி வட்டங்கள், மாநகராட்சி வட்டங்கள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் ஒவ்வொரு பூத்திற்கும் 9 பேர் கொண்ட பூத் கமிட்டியை அமைக்கின்ற பணியை நாம் துரிதமாக செய்து வருகிறோம். இந்த பூத் கமிட்டியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய 9 நிர்வாகிகள், இந்த 9 நிர்வாகிகளுக்கு என்ன பணி என்பதை நாங்கள் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக இந்த பூத் கமிட்டி என்பது இன்றைக்கு காரம்பாக்கம் என்று சொன்னால் 150வது வட்டம், கிராம ஊராட்சியாக இருந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட பகுதி. அதே போன்று போரூர், சிங்கப்பூர் இருக்கக்கூடிய பகுதிகள் பேரூராட்சியாக இருந்து இன்றைக்கு மாநகராட்சியாக கூட இணைக்கப்பட்டு 151, 153 ஆகிய வட்டங்களை உள்ளடக்கக்கூடிய பகுதி. ஆக இன்றைக்கு வட்டங்களாக உருப்பெற்றிருக்கக்கூடிய இந்த 6 வட்டங்கள், பிரிக்கப்பட்ட 6 வட்டங்கள், இந்த 6 வட்டங்களிலும் ஒவ்வொரு பூத்திற்கும் பாகத்திற்கும் பாக கிளைகள் அமைக்கக்கூடிய பணியை செய்ய வேண்டும். இந்த பாக கிளையில இடம்பெற்றிருக்கக்கூடிய 9 நிர்வாகிகள், ஒன்று தலைவர், 2 துணைத் தலைவர்களில் ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு செயலாளர், 2 இணை செயலாளர்கள் ஒரு ஆண் ஒரு பெண், 2 துணை செயலாளர்கள் ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு பொருளாளர். ஆக மொத்தம் 9 நிர்வாகிகளில் 6 பேர் ஆண்கள், 3 பேர் பெண்கள். ஆக இந்த 9 பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கும் எங்களுக்கு என்ன வேலை, என்னை வந்து ஒரு தலைவராக நியமிச்சிருக்காங்க, என்னை துணைத் தலைவராக நியமிச்சிருக்காங்க, என்னை செயலாளராக நியமிச்சிருக்காங்க, என்னை இணை செயலாளராக நியமிச்சிருக்காங்க, என்னை துணை செயலாளராக நியமிச்சிருக்காங்க, என்னை பொருளாளராக நியமிச்சிருக்காங்கிறது உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கு என்ன பணி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பூத் கமிட்டி என்பது இன்றைக்கு கடந்த காலங்களிலே ஊராட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு கிளைக்கழகங்கள் இயக்கம் என்று சொன்னால் இயக்கத்துடைய ஆணைவராக திகழக்கூடியது கிளைக்கழகங்கள். அப்படிப்பட்ட கிளைக்கழகம் என்பது இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு வலுவூட்டக்கூடிய ஒரு ஆணிவராக திகழ்ந்து ஒரு பேசாக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அங்கம். ஆக அப்படிப்பட்ட ஒரு அங்கமாக இயக்கத்துடைய ஆணிவராக இருக்கக்கூடிய கிளைக்கழகங்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்தை நம் இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல, எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களுக்காக என்றைக்கும் இயங்கும் என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அம்மா அவர்கள் சொன்ன இந்த பொன்மொழிக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த இயக்கத்தை வலுவூட்ட வேண்டும் என்கின்ற ஒரே லட்சியத்திற்காக நமது இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு பூத்திற்கும் 9 பேர் கொண்ட நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு அந்த 9 நிர்வாகிகளுக்கும் என்ன பணி என்று சொன்னால், முதற்கட்டமாக முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய 9 நிர்வாகிகள் செய்யக்கூடிய பணி, இன்னைக்கு 9 நிர்வாகிகள் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட அந்த பூத்தில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள், உதாரணத்துக்கு ஒரு 900 வாக்காளர்கள் என்று சொன்னால் அந்த 900 வாக்காளர்களை இந்த 9 நிர்வாகிகளும் தலைவர், 2 துணைத் தலைவர், செயலாளர், 2 இணை செயலாளர், 2 துணை செயலாளர், ஒரு பொருளாளர் ஆகிய 9 நிர்வாகிகளும், இந்த 9 நிர்வாகிகள் 6 பேர்கள் ஆண்கள், 3 பேர் பெண்களாக இருக்கக்கூடிய இந்த 9 நிர்வாகிகளும் சரிசமமாக ஒட்டுமொத்த வாக்காளர்களை நீங்கள் பிரித்துக் கொள்ள வேண்டும். பாக எண் ஒரு 95 என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பாக எண் 95 இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான வாக்காளர்கள் ஒரு 900 நிர்வாகிகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
அந்த 920 வாக்குகள் என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் ஒரு 92, 102 வாக்குகள், ஒரு 102 வாக்குகள் உங்களுக்கு சரிசமமாக நீங்கள் பிரித்துக் கொள்ள வேண்டும். அந்த வாக்காளர் பட்டியலை கொண்டு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு 195வது பூத் என்று சொன்னால், உதாரணத்துக்காக நான் சொல்கின்றேன், அந்த 95வது பாகம் என்று சொன்னால் அந்த 95வது பாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 920 வாக்காளர் என்று சொன்னால் அதை நீங்கள் ஒவ்வொரு நிர்வாகிகளும் சரிசமமாக பிரித்துக் கொள்ள வேண்டும். அப்படி சரிசமமாக பிரிக்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒரு 100 வாக்குகள் அல்லது 102 வாக்காளர்கள் உங்களுக்கு உங்களுடைய கையடக்கத்திலே வருவார்கள். ஆக நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதியில, நீங்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியில ஒவ்வொருவருக்கும் 100 வாக்காளர்களை நீங்கள் தேர்வு செய்கின்ற பொழுது அந்த 100 வாக்காளருக்குரிய வாக்காளர் பட்டியலை உங்களிடத்தில் கொடுப்பார்கள். அந்த வாக்காளர் பட்டியலை கொண்டு நீங்கள் அந்த உங்கள் அக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் யார் என்பதை அந்த இல்லம் தேடி நீங்கள் போய் சரிபார்க்கக்கூடிய பணியை செய்ய வேண்டும். அந்த வாக்காளர் உதாரணத்துக்கு ஒரு 100 வாக்காளர்கள் உங்களிடத்தில் அந்த வாக்காளர் பட்டியலை கொடுக்கிறாங்கன்னு சொன்னா அது ஒரு 100 பேர் வரும். அவங்க பேரு, அப்பா பேரு, விலாசம், எந்த தெரு என்பதெல்லாம் வரும். அவர்களை நீங்கள் ஒரு 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் நீங்கள் நேரடியாக சென்று ஒரு 10 வீடோ 15 வீடுகளோ அவ்வளவுதான் வரும் அந்த 100 வாக்காளர்களுக்கு. நீங்கள் நேரடியாக சென்று அந்த வாக்காளர்களை சந்திக்கின்ற பொழுது, உதாரணத்திற்கு ஒரு கோவிந்தசாமி, அவங்க அப்பா பேர் கந்தசாமி என்று சொன்னால் அவர் அந்த விலாசத்தில் வசிக்கிறாரா இல்லையா, அல்லது ஏற்கனவே இந்த இடத்துல வசித்திருந்து சொந்த வீடு வாங்கி வேற விலாசம் மாறி சென்று விட்டாரா அல்லது இறந்து விட்டாரா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாக்காளர்கள் 100 பேரோ 102 பேரோ இருந்தால் அந்த வாக்காளர்களை நீங்கள் நேரடியாக அந்த இல்லங்களுக்கு சென்று அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல வசிக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு பேனர்ல பின் பண்ணிக்கிறீங்க. வெளியூர் சென்று விட்டார்கள் என்று சொன்னால் விலாசம் மாறி சென்று விட்டால் அதை ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் இறந்து விட்டார் என்று குறிப்பு எழுதிக் கொள்ள வேண்டும். இதுதான் முதற்கட்ட பணி. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 100 வாக்காளர்களை, அந்த 100 வாக்காளர்கள் வசிக்கக்கூடிய இல்லங்களுக்கு நீங்கள் சென்று அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை நீங்கள் ஆய்வு செய்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் முதற்கட்ட பணி. அடுத்தது என்ன பணி வேலை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அடுத்து என்ன வேலைன்னு சொன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத அரசு, இன்றைக்கு மக்கள் விரோத அரசு, திமுக அரசு, விடியாத அரசு இன்றைக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக என்னவெல்லாம் வாக்குறுதியை கொடுத்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வை ரத்து செய்வோம், மாணவருடைய கல்வி கடன்களை ரத்து செய்வோம், அதே போன்று விவசாய கடன்களை ரத்து செய்வோம், அதே போன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு கேஸ் மானியம் தருவோம், அதே போன்று எல்லா ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய எல்லா தாய்மாருக்கும் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படும். இப்படி பல்வேறு வாக்குறுதி எல்லாம் கொடுத்தார்கள். 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதி எல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? நீட் தேர்வு ரத்து செய்யப்படவில்லை, அதே போன்று மாணவர் கல்வி கடன் ரத்து செய்யப்படவில்லை, விவசாய கடன் ரத்து செய்யப்படவில்லை. அதே போன்று பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு தகுதியுள்ள தாய்மார்கள் என்று சொல்லி இன்றைக்கு தரம் பிரித்திருக்கக்கூடிய தாய்மார்களை தரம் பிரித்திருக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு இந்த விடியாத அரசு புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்படி நாங்கள் சொன்ன பல்வேறு வாக்குறுதி எல்லாம் ஒன்றை கூட நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி காலம், அந்த எடப்பாடி ஆட்சி காலத்துல நடைமுறையில் இருந்த திட்டங்கள், ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள், இன்னைக்கு ஒரு தாலிக்கு தங்கம் போன்ற திட்டங்கள், அந்த தாலிக்கு தங்கம் ஒரு சவரன், பட்டம் கட்ட பட்டயம் கொடுத்திருந்தால் 50,000 உதவித்தொகை, குறைந்தபட்ச கல்வி +2 வரைக்கும் முடிச்சதால 25,000 ரூபாய் திருமண உதவித்தொகை, இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள். பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு 14 வகையான திட்டங்களை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வகுத்து கொடுத்தார்கள். அந்த பாட புத்தகம், நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், கிரையான்ஸ், அதை சுமந்து செல்லக்கூடிய புத்தகப்பை, நான்கு சீருடைகள், காலணிகள், தூரத்தில் சென்று கல்வி பயில்வதற்காக இலவச பஸ் பாஸ், இலவச சைக்கிள், அறிவு பசியை போக்கக்கூடிய லேப்டாப் கொடுத்தாங்க. இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல அம்மா மறைவுக்கு பின்னால் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல அந்த லேப்டாப் 55 லட்சம் பேருக்கு அந்த லேப்டாப் கொடுத்தாரு. இன்னைக்கு லேப்டாப் இல்ல. அதே போல தாய்மார்கள் பணிக்கு செல்லக்கூடிய, வேலைக்கு செல்லக்கூடிய தாய்மார்களுக்கு ஒரு வருஷத்திற்கு 1 லட்சம் பேருக்கு 25,000 ரூபாய் மானியத்துல ஸ்கூட்டர் கொடுக்கக்கூடிய திட்டம். இன்னைக்கு 25,000 ரூபாய் மானியத்துல ஸ்கூட்டர் கொடுக்கக்கூடிய திட்டம் ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டம். அந்த தாய்மார்கள், வேலைக்கு செல்லக்கூடிய தாய்மார் தன்னுடைய பிள்ளையை நேரத்துக்கு பள்ளியிலே விட்டு விட்டு அவர்கள் வேலைக்கு செல்லக்கூடிய ஏதுவாக அந்த திட்டம் இருந்தது. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஒரு வருஷத்திற்கு 1 லட்சம் பேருக்கு வழங்கினார்கள். அம்மாவோட மறைவுக்கு பின்னால் தொடர்ந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த திட்டத்தை, இந்த 25,000 ரூபாய் மானியத்தில் ஸ்கூட்டர் கொடுத்த திட்டத்தை தொடர்ந்து பணிக்கு செல்லக்கூடிய தாய்மாருக்கு வழங்கி வந்தார்கள். இன்னைக்கு அந்த திட்டம் இல்லை. அதிமுக ஆட்சியில் நடைபெற்று 60-65 ஆண்டுகள் இந்த ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கடந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு 4 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சிக்கு வருகின்ற பொழுது தமிழ்நாட்டுடைய நிதிநிலை 5.5 லட்சம் கோடி ரூபாய் கடன். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? இந்த 4 வருஷத்தில் இந்த ஆட்சியாளர்கள் நிர்வாக திறனற்ற ஆட்சியினால கூடுதலாக 4.5 லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கு கூடுதலாக நிதிச்சுமை கடன் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், 60 வருஷம் வாங்கின கடன் 5.5 லட்சம் கோடி, இந்த 4 வருஷத்துல வாங்கின கடன் 4 லட்சம் கோடி என்று சொன்னால், நீங்க வந்திருக்கக்கூடிய படித்தவர்கள், பண்பாளர்கள், அனுபவமிக்கவர்கள், நீங்கள் எண்ணி பார்க்கணும். ஆக இன்றைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் ஒரு சிறந்த நிர்வாகம் கிடையாது, நடைமுறையில் இருந்த திட்டங்கள் கிடையாது.
ஆக்கப்பூர்வமான திட்டங்களும் கிடையாது. ஆனாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நிதி நிலைமை என்ன என்று சொன்னால் 4.5 லட்சம் கோடி ரூபாய் இந்த 4 ஆண்டுகளில் கடன் பட்டிருக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ததா என்று சொன்னால் ஒன்றுமே செய்யல. ஆனா அவருடைய திட்டம் தான் என்ன? இன்றைக்கு ஆட்சியாளர் நிலைமைகள் தான் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. நீங்க எண்ணி பாருங்க, அம்மா ஆட்சி காலத்துல, எடப்பாடி ஆட்சி காலத்துல சட்டம் ஒழுங்கு ஒரு சீராக இருந்தது. இன்னைக்கு ஒரு சாதாரண தப்பு பண்றவங்க கூட பயம் இருந்தால், இன்றைக்கு 2-3 வயசு குழந்தைகள் கூட அக்கம் பக்கம் வீட்டுல போயிட்டு விளையாடுறதுக்கு நம்ம வந்து யோசனை பண்றோம். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த 2 வயசு பெண் குழந்தை, 3 வயசு பெண் குழந்தைகள் கூட பாலியல் தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். 5 வயது நிரம்பி பள்ளிக்கு செல்லக்கூடிய பெண் குழந்தையாக இருந்தால் அந்த பள்ளியிலே படிக்கின்ற பொழுது சக மாணவர்களாலும் ஏன் ஆசிரியராலும் கூட பாலியல் தொல்லை கொடுக்கிறார் என்று பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் தினந்தோறும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகள் இன்னைக்கு அண்மையில கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் பத்திரிகை பார்த்திருப்பீர்கள், தொலைக்காட்சியை பார்த்திருக்கழகம் என்று சொன்னால் உலக பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற ஒரு மாணவிக்கு எப்படிப்பட்ட